முப்பொருளும் ஒரு பொருளாய் அருள் வழங்கும் எழில் வடிவாய் அறம் காத்து நின்ற ஐயா. முப்பொருளும் ஒரு பொருளாய் அருள் வழங்கும் எழில் வடிவாய் அறம் காத்து நின்ற ஐயா. திருநாமம் தான் அணிந்து தாமரையின் மேல் அமர்ந்து வரம் கோடி தந்த வைகுண்டம், வரம் கோடி தந்த வைகுண்டம். மூன்றான தமிழ் தந்து நான்கான மறையாகி ஐம்பூதம் ஆளும் தலைவன். மூன்றான தமிழ் தந்து நான்கான மறையாகி ஐம்பூதம் ஆளும் தலைவன். ஆறு பெரும் பொழுதுக்கும் ஏழேழு பிறப்புக்கும் எல்லாமே ஆன இறைவன், எல்லாமே ஆன இறைவன். எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. தவத்திலே இருந்தாலும் தர்மம் செய்யும் மனங்களிலே குடியிருக்கும் அன்பு ஐயா. தவத்திலே இருந்தாலும் தர்மம் செய்யும் மனங்களிலே குடியிருக்கும் அன்பு ஐயா. என் உள்ளமெனும் பதியினிலே எண்ணமெனும் பணிவிடையை ஏற்றுக்கொள்ள விரைந்தோடிவா, ஏற்றுக்கொள்ள விரைந்தோடிவா. ஏணி உண்டு பாம்பு உண்டு வாழ்க்கையொரு பரமபதம் ஏறுமுகம் வைகுண்டம் தருவார். ஏணி உண்டு பாம்பு உண்டு வாழ்க்கையொரு பரமபதம் ஏறுமுகம் வைகுண்டம் தருவார். வீழ்ந்தாலும் மீண்டெழுந்து வாழுகின்ற வல்லமையை வைகுண்டம் தந்து அருள்வார். வீழ்ந்தாலும் மீண்டெழுந்து வாழுகின்ற வல்லமையை வைகுண்டம் தந்து அருள்வார். வைகுண்டம் தந்து அருள்வார். எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா.
பிழை என்ன செய்தாலும் பிள்ளை என மன்னிக்கும் பெரிய மனம் கொண்ட ஐயா. பிழை என்ன செய்தாலும் பிள்ளை என பொறுத்தருளும் பெரிய மனம் கொண்ட ஐயா. பொன் பொருளை சேர்த்து விட்டு நிம்மதியை தொலைத்தவர்க்கும் நீ உண்டு எங்கள் ஐயா, நீ உண்டு எங்கள் ஐயா. துயரத்தின் கண்ணீரை துடைத்தெறிய மகரமதில் பிறப்பெடுத்த பெருந்தெய்வமே. துயரத்தின் கண்ணீரை துடைத்தெறிய மகரமதில் பிறப்பெடுத்த பெருந்தெய்வமே. நீ பேரறிவு சுடராகி குருவுக்கும் குருவாகி உருவெடுத்த குருநாதனே. நீ பேரறிவு சுடராகி குருவுக்கும் குருவாகி உருவெடுத்த குருநாதனே, உருவெடுத்த குருநாதனே. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. வாக்கினிலே வல்லமையும் நாக்கினிலே தேன் சுவையும் தரும் உந்தன் திருநாமமே. வாக்கினிலே வல்லமையும் நாக்கினிலே தேன் சுவையும் தரும் உந்தன் திருநாமமே. வாடி நிற்கும் வேளையிலும் வாழ்க்கை எனும் பயணத்தில் வழித்துணை உன் திருக்கோலமே. வாடி நிற்கும் வேளையிலும் வாழ்க்கை எனும் பயணத்தில் வழித்துணை உன் திருக்கோலமே, வழித்துணை உன் திருக்கோலமே. அகிலத்தை தமிழிலே அருள் செய்து நாட்டு நடப்புகளை எடுத்து சொன்னவா. அகிலத்தை தமிழிலே அருள் செய்து நாட்டு நடப்புகளை எடுத்து சொன்னவா. உருவமே இல்லாமல் அருவமாய் வடிவெடுத்து உயிர் கலந்து உருவானவா. ஐயா உயிர் கலந்து உருவானவா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாய் ஆனவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாய் ஆனவர் ஐயா. இடர் வந்து எதிர் நின்றால் தடையின்றி முன்னேற திரு ஏடு வழிகாட்டுமே.
இடர் வந்து எதிர் நின்றால் தடையின்றி முன்னேற திரியேடு வழிகாட்டுமே. நீர்கோள வாழ்க்கையினை நிறையாக்கி தருவதற்கு வைகுண்டம் துணையாகுமே. நீர்கோள வாழ்க்கையினை நிறையாக்கி தருவதற்கு வைகுண்டம் துணையாகுமே. வைகுண்டம் துணையாகுமே. நினைத்தாலே முன் தோன்றி கேட்டதெல்லாம் கொடுக்கின்ற உன் கருணைக்கு நிகரில்லையே. நினைத்தாலே முன் தோன்றி கேட்டதெல்லாம் கொடுக்கின்ற உன் கருணைக்கு நிகரில்லையே. எந்த நிலை வந்தாலும் வைகுண்டம் என சொன்னாலே இன்ப நிலை வந்து விடுமே. எந்த நிலை வந்தாலும் வைகுண்டம் என சொன்னாலே இன்ப நிலை வந்து விடுமே. ஐயா இன்ப நிலை வந்து விடுமே. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. நூறு குறை நோய் நொடிகள் பாவ சுமையாவையுமே பாத மலர் போக்கி அருளும். நூறு குறை நோய் நொடிகள் பாவ சுமையாவையுமே பாத மலர் போக்கி அருளும். உன்னை நம்பியவர் கண்களிலே ஒரு சொட்டு நீர் கசிந்தால் உன் கரம் துடைத்து விடுமே. உன் கரம் வந்து துடைத்து விடுமே. அன்பென்னும் மகள் கொண்டு பண்பென்னும் நெய் ஊற்றி பணிவென்னும் விளக்கேற்றினேன். அன்பென்னும் அகல் கொண்டு பண்பென்னும் நெய் ஊற்றி பணிவென்னும் விளக்கேற்றினேன். புல் பூண்டு பறவை மரம் மனிதருடன் விலங்குகளும் நலம் வாழ வரம் கேட்கிறேன். புல் பூண்டு பறவை மரம் மனிதருடன் விலங்குகளும் நலம் வாழ வரம் கேட்கிறேன். ஐயா நலம் வாழ வரம் கேட்கிறேன். எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாயானவர் ஐயா. முப்பொருளும் ஒரு பொருளாய் அருள் வழங்கும் எழில் வடிவாய் அறம் காத்து நின்ற ஐயா. முப்பொருளும் ஒரு பொருளாய் அருள் வழங்கும் எழில் வடிவாய் அறம் காத்து நின்ற ஐயா. திருநாமம் தான் அணிந்து தாமரையின் மேல் அமர்ந்து வரம் கோடி தந்த வைகுண்டம். திருநாமம் தான் அணிந்து தாமரையின் மேல் அமர்ந்து வரம் கோடி தந்த வைகுண்டம். எனக்கு வரம் கோடி தந்த வைகுண்டம். எங்கெங்கும் ஐயா, எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாய் ஆனவர் ஐயா. எங்கெங்கும் ஐயா, எல்லாமே ஐயா, என் அன்னை தந்தையாய் ஆனவர் ஐயா. ஐயா உண்டு.